Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் வாழ்க்கையில் ரொம்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை சூழ்நிலைகளில் சிக்கிக்கொண்டேன். எனக்கு ஒரு 3 கோடி ரூபா வரைக்கும் கடன் ஏற்பட்டுச்சு. கடன் கொடுத்தவர்கள் என்னை நம்ப நெருக்கினாங்க. பேங்க்கு எல்லா இடத்துலையுமே பிரச்சனை. எல்லாரும் என்னை நெருக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மீண்டு வர்றதுக்கு எனக்கு வழி இல்லை, வழியும் தெரியல. அந்த டைமில் நம்ம வாழ்க்கையை முடிச்சுக்குவோம், சூசைட் பண்ணுற ஸ்டேஜுக்கு நான் போயிட்டேன். அப்போது எங்கள் பாஸ்டரை நான் வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி நான் சந்திச்சிருந்தேன். அப்போ அவர் என்ன எனக்கு தோணுச்சு மனசில், நான் அவர் ஏன் அவரை நம்ம சந்திக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆள் மனசு சொல்லுச்சு. இதுக்கான முயற்சிகள் நான் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவரை சந்திக்கணுங்கிற என் மனசு சொல்லுச்சு. அப்போ அவரை நான் வந்து சந்திக்கணும்னு அவரை ஃபோன் பண்ணேன். ஒரு 2-3 நாள் தொடர்ச்சியாக அவர் தொடர்பு கொள்ள ட்ரை பண்ண அவர் பண்ண முடியல, சந்திக்க முடியல. சரி நேர்லேயே அவரை போய் பார்ப்போம் அப்படின்னு நான் இங்கே வந்தேன். இங்கே வந்தப்போ அவர் வெளியே போயிருந்தார், வந்துடுவாருன்னு சொன்னாங்க. அப்போ அவர்கிட்ட வந்து நான் பேசும்போது என் பிரச்சனைகளை பகிர்ந்துக்கிட்டேன். எனக்கு இதுக்கு மேலே வாழ முடியல, பிடிக்கல, என்ன இதுதான் என் முடிவாக இருக்குது அப்படின்னு அவர்கிட்ட பகிர்ந்துட்டேன். அப்போ ஆண்டவரை பற்றி அவர் எனக்கு சொன்னார். நீங்கள் ஆண்டவரை நம்புங்க, கண்டிப்பாக உங்களை மீட்டெடுப்பார், காப்பாற்றுவாருன்னு சொன்னார். அவர் அது சொன்ன பிரகாரம் நான் வார வாரம் சர்ச்சுக்கு வர ஆரம்பித்தேன். நிறைய மாற்றங்கள் வர ஆரம்பிச்சது. இப்போ நிறைய பிரச்சனைகள் எனக்கு சால்வ் ஆயிருக்கு.
நல்ல ஒரு சாட்சியை நீங்கள் கேட்டிருக்கீங்க. அந்த சாட்சி எப்படின்னா, அவர் மோகன்குமார் அவருடைய பேர், அவர் காரமடையிலேருந்து வர்றார். அவரை நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவரை மீட் பண்ணேன். அவர் மனைவி வந்து ஒரு வண்டி வாங்குறேன்னு சொல்லி இந்த வழியாக போய் கொண்டிருந்தாங்க. நான் வெளியே நின்றுருந்தேன். எங்கள் இடத்துல வந்து ஒரு ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி புது வண்டியை வாங்குறேன்னு சொல்லி வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன இடத்துல அவர் யார் என்ன சொல்லி அவங்கள எனக்கு தொடர்பு இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 6-9 மாதமாக அவருக்கு எனக்கு எந்த தொடர்பு இல்லை. ஆனால் திடீர்னு ஒரு நாள் என்னை ஃபோன் அடிக்கிறாரு. நான் ஃபோன் எடுக்கலை, யாருன்னு சொல்லி தெரியாது. 3 நாளாக தொடர்ச்சி அவருடைய ஃபோன் வந்துச்சு. 3வது நாள் யாருன்னு சொல்லி எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தா அவர் திடீர்னு இங்கே வந்திருக்கிறாரு. நான் அவரை மீட் பண்ணணும்னு சொல்லி உள்ள சர்ச்சுக்கு வரும்பொழுது அவரை பார்த்தேன், என்ன இவர் இப்படி இருக்காருன்னு சொல்லி. அப்படியே புது வண்டியோடு வந்தார், என்ன ஆயிடுச்சுன்னு போது அவர் சொன்னார், ஆண்டவர் தெளிவாக சொன்னார், இவர் இப்படி சூசைட் பண்ணணும்னு போயிட்டு இருக்கிறாரு, இப்படி வாழ்க்கை ரொம்ப மோசமாக இருக்குது, பயங்கரமான கடனில் இருக்கார். அவருக்கு வாழ்க்கை குறித்து தெளிவாக எல்லா காரியத்தையும் ஆண்டவர் அப்படியே சொன்னார். நான் அவர்கிட்ட கேட்டேன் இப்படி இருக்கான்னு. அவர் சொன்னார், 3 நாளாக நான் சூசைட் பண்ணணும்னு போகிறேன். எனக்கு சூசைட் பண்ண போகும்போது அந்த இடத்துல யாரோ ஒரு இடத்துல பேசுனாங்க, நீ ஏன் சூசைட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏன் இந்த ஃபாதரை பார்த்துட்டு இந்த பாஸ்டரை பார்த்துட்டு சூசைட் பண்ண வேண்டியதானே சொல்லி யாரோ பேசுகிறாங்க. என்னால் சூசைட் பண்ணவும் முடியல, பண்ணாமல் இருக்கவும் முடியலன்னு சொல்லி வந்தார். அன்றைக்கு ஆண்டவர் அவரிடத்துல பேசினார். நான் அவரிடத்துல சொன்னேன், இனி நீங்கள் சூசைட் பண்ண வேண்டியதில்லை, இயேசு உங்களுடைய இருளை மாத்துறாரு, உங்களுக்கு சமாதானத்தை தராரு, உங்களுக்கு சந்தோஷத்தை தராரு, உங்க பிசினஸை மாத்துறாருன்னு சொன்னேன். ஆண்டவர் கிருபையினால் அன்னையிலிருந்து இயேசுவை பலமா பிடிச்சாரு. குடும்பமா சபைக்கு வந்தாரு, வார வாரம் வந்தாரு. இன்றைக்கு பார்த்தோன்னா இந்த 2 வாரத்துக்கு முன்னாடி அவர் வந்து ஒரு புது வண்டியை வாங்கிட்டு வந்து என்கிட்ட காட்டுறாரு. பாஸ்டர், இதுக்காக ஜெபம் பண்ணுன்னு சொல்லி நான் கேட்டேன், எப்படி? ஆண்டவர் என்னை மாற்றி கொண்டிருக்கிறார். அன்றைக்கு அந்த இயேசுவை மட்டும் இல்லாமல் இருந்திருந்தா நான் இந்நேரம் மண்ணோடு கூட மண்ணாக மங்கி போயிருப்பேன், நான் மரித்து போயிருப்பேன். அந்த இயேசு எனக்கு ஜீவனை கொடுத்தார் என்று சொல்லி இன்றைக்கு ஆண்டவர் கிருபையினாலே அவர் ஒரு சாட்சி உள்ள குடும்பமாக இருக்கிறார். உங்க வாழ்க்கையும் இப்படி இருந்தால் வாருங்கள், கர்த்தர் உங்களை மாற்றுவார்.